ஒரு மட்டன் ரசம் சூப் கூட சொல்லலாம். ஒரு கால் கிலோ மட்டனை கழுவி எடுத்து குக்கரில் போட்டுக்கிறோம். இல்லை சாரி கழுவி வச்சுக்கிறோம். தென் ஒரு இஞ்சி இஞ்சி வந்து தட்டி வச்சுக்கிறோம். இதில் எந்த ஐட்டமுமே நம்ம கட் பண்ண மாட்டோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து அதையும் தட்டி வச்சுக்கிறோம். பூண்டு அதையும் தட்டி வச்சுட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுக்கிறோம். தென் மிளகு சீரகம் அதையும் தட்டி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் நம்ம கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கிறோம். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு அந்த பச்சை மிளகா கீறி வச்ச பச்சை மிளகா, இடித்து வச்ச பூண்டு. இந்த ரசத்தை பொறுத்த மட்டும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நேரம் தான் சேர்க்கணும், ஒவ்வொன்றா வதங்கணும். இந்த பூண்டு கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறம் தான் சின்ன வெங்காயம் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் தான் இஞ்சி சேர்க்கணும். இஞ்சி சேர்த்தது கொஞ்சம் அடி பிடிக்கும். நம்ம இதெல்லாம் பார்த்து கிண்டணும். இப்போ சின்ன வெங்காயம் இது நம்ம ஒன்று பாதியாக இடித்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் இப்போ நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. நீங்களே பாருங்கள் தெரியும். ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும் அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். இப்போ நம்ம இஞ்சி சேர்த்துக்கிறோம். இஞ்சி கொஞ்ச நேரம் வதங்கினாலே போதும். கொஞ்சம் அடி பிடிக்கும், ஆனால் அதனால் கொஞ்சம் லைட்டாக கிண்டிகிட்டு இருக்கணும்.
இப்போ ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி போதும். இந்த கால் கிலோ கறி நம்ம போடுற அளவுக்கு ஒரே ஒரு தக்காளி போதும். அதையும் கையால் நல்லா பிசைஞ்சு விட்டால் போதும். உங்களால் இப்படி கையால் பிணைய முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிக்சியில் ஒரே ஒரு சுற்று, அப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் எடுத்து கொட்டிடுங்க. இந்த தக்காளி அப்படியே கொஞ்சம் வதங்கின மாதிரி ஆகணும், ரொம்ப வதங்குற மாதிரி வரக்கூடாது. கொத்தமல்லி இலை போட்டுக்கணும். இப்போ இந்த தக்காளி வதங்கினோடனே நம்ம ஏற்கனவே தான் ஒன்றுக்கு ரெண்டாக இடித்து வச்சுருக்க சீரகமும் மிளகும் இதை நம்ம கொட்டுறோம். இந்த ரசத்தை பொறுத்த மட்டும் மெயினே இந்த சீரகமும் ரசமும், இந்த சீரகமும் மிளகும் தான். இதை நம்ம கையால் தட்டி போடுறதால நல்லா மணம் மணக்கும். நம்ம இதை போட்டோன்னே ஒரு வாசம் நம்மளுக்கு நல்லா வரும். இந்த ரசம் நெஞ்சு சளி இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்தோன்னா அப்படியே நெஞ்சு சளி அப்படியே கரைச்சி எடுத்துரும். இனிமேல் இதில் கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் மட்டும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஏற்கனவே மிளகுல இருக்க காரம், பச்சை மிளகா காரம்லாம் கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போதும். தனி மிளகாத்தூள் போடாதீங்க, குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். அதை லைட்டாக பச்சை வாடை போகிறதுக்கு இதில் கொஞ்சம் பிரட்டி விட்டுக்கிறோம்.
இப்போ நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ மட்டன் போட்டுக்கலாம். மட்டனை போட்டு நல்லா பெரட்டி விட்ருங்க. அந்த மசாலா நல்லா இந்த மட்டனில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பெரட்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே குறைஞ்ச தீயில அப்படியே இதை கொஞ்சம் போடுங்க. ஏன்னா கொஞ்சம் இந்த மசாலா அதில் நல்லா பிடிக்கும். பத்து நிமிஷம் நல்லா போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு மசாலா பிடிக்கிறதுக்கும் இது கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இதுக்கு வைக்கணும். ஏன்னா இது நம்ம ரசம் மாதிரியும் ஊற்றி சாப்பிட்லாம், சூப்பு மாதிரியும் குடிக்கலாம். அதனால் கொஞ்சம் நிறையவே தண்ணி வச்சிடணும். ஏன்னா குக்கரில் அள்ளி வீசிடும் அப்படிலாம் எதுவும் யோசிக்காதீங்க. நம்ம விசில் போடும்போது மேலே தண்ணி எதுவும் அள்ளி வீசாது, கரெக்டாக இருக்கும். அதனால் இது தண்ணி நிறைய வச்சுட்டு லைட்டாக தண்ணியை கையில் வச்சு டேஸ்ட் பாருங்கள், உப்பு எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ ஒரு விசில், ஒரு குறைஞ்சது ஒரு ஏழு விசில் விடணும். அப்போ தான் நல்லா இதாகும். விசில் இறங்கிருச்சு. இப்போ திறந்து பாருங்கள், அந்த கறியில் இருந்த இதெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து சூப்பராக இருக்குது. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா நெஞ்சு சளி இருக்கவங்களுக்கெல்லாம் சும்மாவே இப்படி ஸ்பூன் வச்சு அப்படி சாப்பிட கொடுங்க, ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லாம் இப்படியே சாப்பிட மாட்டாங்கன்னா சாப்பாட்டில் ரசம் மாதிரி கொடுத்துருங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே சாப்பாட்டோட கூட இதை வச்சு சாப்பிடலாம். வஞ்சி வச்சு சாப்பிடுங்க.